வேத பாடசாலை, ராயல் பர்ஸ் டு அன்னதானம், அன்னதானத்தை ஒழிச்சான் பிரிட்டிஷ்காரன். அன்னதானம் பண்றது தப்பு, இல்லீகல்னு சொன்னாங்க. இப்படி எல்லாம் ஒழிச்சதுனால ஒரு பெரிய மக்கள் கூட்டமே நிராதரவான ஒரு சூழலுக்கு வர ஆரம்பிச்சது. அப்பதான் மெக்காலே கல்வி முறை உருவாச்சு. இந்த மெக்காலே கல்வி திட்டம் ஏன் வந்ததுன்னா, ஆட்சி பண்றவன் பிரிட்டிஷ்காரன், மக்கள் இந்தியர்கள், ஆட்சியாளனுக்கும் ஆட்சி செய்யப்படுவோம், between the ruling and the ruled மொழி பிரச்சனை இருக்கு. அவன் சட்டம் நமக்கு புரியல, அவனுடைய கல்விக் கொள்கை நமக்கு புரியல, அவனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு புரியல, நாம பேசுறது அவனுக்கு புரியவில்லை. அதனால there was a need of a class of interpreters, translators தேவைப்பட்டாங்க. அதுக்கு ஆங்கிலம் தெரிந்த கொஞ்சம் பேர் வேணும் அப்படிங்கிறத அந்த கல்வியோட முக்கியத்துவம். அப்ப பிரிட்டிஷ்ல ரெண்டு பாலிசி வந்தது, ரெண்டு ஒப்பீனியன், ரெண்டுமே டாமினன்ட் ஒப்பீனியன். ஒரு ஒப்பீனியன் சொல்லிச்சு, நீங்க இந்தியர்களுக்கு ஆங்கில கல்வி கொடுக்கணும்னு முடிவு செய்துட்டோம், அப்படி கொடுக்கணும்னு முடிவு செஞ்சா இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே ஆங்கில கல்வி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஒப்பீனியன், ஒரு பாலிசி. இன்னொரு பாலிசி, எல்லாருக்கும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்து அந்த செலவெல்லாம் நம்ம ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் அவன் ஊர்ல இருந்துட்டு போறான், நமக்கு தேவை கொஞ்சம் வக்கீலு, கொஞ்சம் ஆஃபீஸரு, கொஞ்சம் போலீஸ்காரன், கொஞ்சம் கிளர்க்கு, தாசில்தார், இவ்வளவுதான் ஆள் வேணும். அந்த வேலைக்கு இங்கிலீஷ் படித்தவன் கொஞ்சம் பேரை நம்ம மட்டும் நம்ம கல்வி கொடுக்கலாம். So English for all, English for some select people, இதுதான் அந்த டிஃபரன்ஸ், அவங்க ரெண்டு பேருக்கு டிஃபரன்ஸ். அன்னைக்கு இருந்த பொருளாதாரம், கல்வி சூழல்லாம் காரணமாக கொஞ்சம் பேருக்கு மட்டும் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தா போதும் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அதனால என்ன செஞ்சான், அப்ப இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சில சென்னையில், பாம்பே, கல்கத்தா, இந்த மூணு பிரதான நகரங்கள்ல மாத்திரம்தான் இங்கிலீஷ் எஜுகேஷன் கொடுத்தான். யூனிவர்சிட்டிஸ் ஆரம்பிச்சான். இந்தியாவில் முத முதல்ல யூனிவர்சிட்டி ஆக்ட் வந்து பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சது இந்த மூணு ஊர்ல தான். மதுரையில எல்லாம் இல்லை, திருநெல்வேலியில் யூனிவர்சிட்டி இல்லை. இப்பெல்லாம் எத்தனை யூனிவர்சிட்டி இருக்கு? அப்ப எதுவுமே கிடையாது. மூணே யூனிவர்சிட்டி, சென்னை, கல்கத்தா, மும்பை. அங்கதான் இங்கிலீஷ் எஜுகேஷனை புகுத்தினான். அப்போ இயற்கையாவே பிராமண சமுதாயம் நகரம் சார்ந்த வாழ்க்கை முறையில இருந்த ஒரு சமுதாயம். நகரங்கள்ல தான் ஆங்கில கல்வி அறிமுகமாகுது. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, இயற்கையா படிச்சிருப்பாங்க. ஏற்கனவே வேத பாடசாலைக்கு இருந்த ராயல் பர்ஸ் போச்சு, மன்னர் மானியம் போச்சு, வேதம் படிக்கிறதெல்லாம் ஆங்கில அரசாங்கம் டிஸ்கரேஜ் பண்ணாங்க. இந்த அடிப்படையே போட்டு உலுக்கி எடுத்துட்டான். அப்ப இவங்களுடைய லைவ்லிஹுட்டுக்காக ஆங்கிலம் படிக்க வேண்டிய அவசியம் உருவாச்சு. அந்த ஆங்கிலத்தை படிச்சாங்க. நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, சுவாமி விவேகானந்தரை ஏன் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சாங்க? அவருக்கு இந்து தர்மத்தை பத்தி நன்றாக தெரியும் என்பது மிக முக்கிய காரணம். அற்புதமாக பேசுவார் என்பது அதை விட முக்கியமான காரணம். மிக அற்புதமாக ஆங்கிலத்தில் பேசுவார் என்பதுதான் பிரதானமான காரணம். ஆங்கிலம் பேச தெரிஞ்ச சன்னியாசிகள் அப்ப இல்லை.
அப்ப விவேகானந்தருக்கு மட்டும் எப்படி ஆங்கிலம் தெரிந்தது? அவர் கல்கத்தால பிறந்ததுனால தெரிந்தது. ஒருவேளை விவேகானந்தர் போபால்லையோ இந்தூர்லயோ எங்க ஊர் மதுரையிலயோ பிறந்திருந்தாருன்னா 1863ல அவர் எப்படி இங்கிலீஷ் படிச்சிருப்பார்? வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பு பெரிய நகரங்கள்ல மாத்திரம் உருவான காரணத்தால் நிறைய பிராமணர்கள் ஆங்கிலம் படிச்சாங்க. ஆங்கிலம் படிச்ச உடனே என்ன செய்வாங்க? இயற்கையா வேலைக்கு சட்டம் படிச்சா வக்கீலா போவாங்க, வக்கீலா இருந்துட்டு ஜட்ஜ் ஆவாங்க, அரசு அதிகாரியா போவாங்க, குமாஸ்தாவலா இருப்பாங்க, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க, பிடபிள்யூல இருப்பாங்க, ரயில்வேல இருப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல இருந்த வேலை. அப்பதான் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணான்னா ஒரு கமிட்டி போட்டு சென்னைக்கு அந்த கமிட்டி வந்துச்சு. அலெக்சாண்டர்னு ஒருத்தர் அந்த கமிட்டியில வந்தார். அப்போது இருந்த அரசு பணிகள்ல எவ்வளவு பேர் பிராமின், எவ்வளவு பேர் நான் பிராமின் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தான். நேச்சுரலி என்னங்க நடக்கும்? என்ன நடக்கும்? நான் ரெட்டியா இருங்க, மதுரையும் தாண்டி 40 கிலோமீட்டர் தள்ளி கிராமத்துல எங்க தாத்தா பூட்டன் முப்பாட்டெல்லாம் இருந்திருப்பாங்கங்க. நாங்கெல்லாம் எங்கே போய் இங்கிலீஷ் படிக்கிறது? எந்த அரசு வேலைக்கு போறத ரொம்ப குறைச்சலா நினைச்ச காலகட்டம் அதெல்லாம். அரசு வேலைக்கு போகக்கூடாது, விவசாயம் இருக்கு, நம்ம மண் இருக்கும்போது எதுக்கு அடுத்தவங்ககிட்ட போய் கை கட்டி பிழைக்கிறோம்னு நினைச்ச காலம் அது. எங்க மாமா ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை கிடைச்சு 5 வருஷம் வேலை செஞ்சு எங்க பெரியப்பா பொண்ணு தர்றதுக்கு முன்னால நீ கவர்மெண்ட் வேலையில அடிமை உத்தியோகத்தை நீ ராஜினாமா பண்ணாதான்டா வேலை தருவேன்னு சொல்லி அவர் வேலை ரிசைன்மெண்ட் வந்து எங்க பெரியப்பா பொண்ணு அக்காவை கல்யாணம் பண்ணார். அவரு அரசு வேலையை அடிமை உத்தியோகம் நினைத்த காலம், பெருமிதமான காலம் அது. அப்போ அந்த அலெக்சாண்டர் வந்து எடுத்த அந்த இன்டர்வியூல 90% மேல பிராமின்ஸ் தான் இருக்காங்க அப்படியெல்லாம் சொல்லி உருவாக்கப்பட்டதான் நீதி கட்சி. பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் என்ன? சத்ரபதி சிவாஜி இந்து சாம்ராஜ்யம் அமைக்கணும்னு சொல்லி அவரை நெறிப்படுத்துவார் அவர். சந்திரகுப்தனை அந்த அந்த மகத பேரரசு, அந்த மௌரிய பேரரசை தூக்கி போட்டுட்டு நீ தர்மத்தின் வழியில ஆட்சி பண்ணணும் நெறிப்படுத்தினவர் ஒரு சாணக்கியன். சாணக்கியர் இல்லைன்னா எங்கே சந்திரகுப்த மௌரியர் வந்திருப்பார்? வாய்ப்பே இல்லை. ஹம்பியில ஹரிஹரர் புக்கர் என்கிற 2 வீரர்களை தயார் செய்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை அமைத்தவன் ஹரிஹரன் புக்கர் என்பது தெரியும். அதற்கு பின்னால் இருந்த பிராமணர் குரு வித்யாரண்யர் என்பது நமக்கு தெரியாது. வித்யாரண்யர் இல்லைன்னா எப்படி விஜயநகர சாம்ராஜ்யம் வந்திருக்கும்? உலகமெல்லாம் இந்து தர்மத்தை போற்றி உலகமெல்லாம் இந்து தர்மத்தை வழிபட வைத்தவர் விவேகானந்தர் என்று தெரியும். அவர் பிராமணர் இல்லை, காயஸ்த சத்திரியன் விவேகானந்தர். ஆனால் அவரது குருவாக இருந்து அவருக்கு அப்படி வழிபடுத்தியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ற பிராமணர். இன்னைக்கு வரலாறே அப்படிதான். பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் தன்னை நிறுத்தி கொண்டு இந்த சமுதாயம் இயங்குவதற்கான எல்லா வழிகளையும் செய்தவர்கள் அந்தணர்கள்.
அதனாலதான் வள்ளுவன் சொல்றான், அந்தணர் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதாம் மன்னவன் கோல். அந்தணர்கள் செய்கிற தவத்திற்கும் முக்கியமானது என்ன? ஆட்சியில யார் இருக்காங்க, அதுதான் முக்கியம். மன்னவன் கோல் அப்படின்னா ஆட்சியில யார் இருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்தணர்கள் என்ன தவம் செஞ்சாலும் இங்க அது ரொம்ப சிரமப்படும். ஏன்? ஆட்சியில இருக்கிறது செங்கோல் இல்ல, ஓங்கோல். இங்க என்னைக்கு தாமரை ஆட்சி மலர்கிறதோ அன்னைக்கு நீங்க அரசியல் பத்தியே பேச வேண்டாம், நீங்க பாட்டு தர்மத்தை காப்பாத்துற வழியை பாருங்க. இப்ப நம்ம இருக்கிறது ஆபத் தர்மம் தான். ஆட்சியாளர்கள் தீயவர்களாக இருக்கும்போது, ஆட்சியாளர்கள் தர்மத்திற்கு எதிரானவர்களாக இருக்கும்போது, அந்தணர்கள் பணி என்பது வெறும் ஆன்மீகம் அறப்பணி மாத்திரமல்ல, அரசியலிலும் நீங்கள் கருத்து சொல்லி நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறது, செய்யணும். இப்படி அட்வைசரா, ஆலோசகரா, குருவா நம்மை வழிநடத்துபவராக இருந்த பிராமண சமுதாயத்தை இந்த திகவும் திமுக காரனும் நமக்கு போட்டியாளரே இந்த பிராமணர்கள் தான் கொண்டு வந்து நிறுத்தினான். அதுதான் பிரச்சனை. போட்டியாளரா எப்ப அவன் ப்ரொஜெக்ட் பண்ணி நிறுத்தினானோ, நான் வளருவதற்கு நீங்கள் தடைன்னு கொண்டு வந்து செயற்கையா நிறுத்தினானோ, அப்பதான் அந்த துவேஷம் ஆரம்பிக்குது. இவர் போட்டியாளர் இல்லைப்பா, எனக்கு உதவி செய்பவர், என்னை வழிநடத்துபவர், எனக்கான வழிகாட்டி என்கிற இடத்தில் இந்த சமுதாயம் இருக்கும் போது எந்த பிரச்சனையும் எப்போதும் வராது. மக்களுக்கு உண்மை தெரியும்ல, அவனும் கண்ணால பாக்குறான்ல, எல்லாத்தையும் பாக்குறான்ல, இவங்க சொல்றது மாத்திரம் நம்புறது இல்லைல்ல அவன். அப்படி அந்த பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல தன்னை எப்போதும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சமுதாயம் தான். மற்றதெல்லாம் கட்சி பார்த்துக் கொள்ளும், அரசியல் பார்த்துக் கொள்ளும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறப்பான அரசியல் சூழல் என்ன? தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. தமிழ் சமூகம் 40,000 50,000 கோயிலை கட்டும், கோவில்களை கொண்டாடுகிற சமூகம் தமிழ் சமூகம். இவ்வளவு எண்ணிக்கையில கோவில்கள் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லை என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் கோவில்கள் இருக்கு.
இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம், இவர்கள் கோவிலின் நிதியை தவறாக பயன்படுத்தி வருகிறார்கள் தொடர்ந்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு பழனியில் நடத்தினாங்க. ஆனால் அதில் நிறைவுரைக்கு போன உதயநிதி ஸ்டாலின் இது ஆன்மீக மாநாடு இல்லை அப்படின்னு பேசினார். நான் எந்த வித புது விஷயத்தையும் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரல, ஏற்கனவே நீங்களே ரிப்போர்ட் பண்ணியிருக்கிற விஷயம். ஆன்மீக மாநாடு இல்லைன்னா பழனி முருகன் கோயில் பணத்தை ஏண்டா எடுத்தேன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
யோசிச்சு பார்க்கணும். நான் இந்த வார்த்தை பயன்படுத்துகிறதே ரொம்ப யோசிச்சு தான் பயன்படுத்தினேன். கோவில் பணத்தை எடுத்து அரசியல் மாநாடு நடத்துவீங்களா நீங்கள்? ஆன்மீக மாநாடுன்னா it's all right, ஆன்மீகம் தான் பேசியிருக்கணும், அங்கே வேறு எதுவும் பேசியிருக்கக்கூடாது. ஆனால் இந்த ஹிந்து விரோதி உதயநிதி ஸ்டாலின், ஏன்னா நான் ஹிந்து விரோதின்னு சொல்கிறதும் with full responsibility I am telling, ஹிந்துக்களை டெங்கு மலேரியா கொசு போல் அழிக்கணும்னு பேசின ஒரு ஹிந்து விரோதி, மாற்று மத வெறியர், அவர் பேசினதை அவரை கொண்டு வந்து நீங்கள் பழனியில் எப்படி முருகக்கடவுள் மாநாட்டில் on his own volition Udhayanidhi Stalin has openly declared, rather confessed that he is a Christian. நான் சொல்லலை, அவர் சொன்ன உடனே இந்த யாரவர் அறநிலையத்துறை கிரிப்டோ ஒருத்தர் மந்திரி, அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நாலு மாவடி மோகன் சி லாசரஸோட கோஷத்தை போடுறாரு, அல்லேலுயா அல்லேலுயான்னு. ஆக அந்த மாதிரி இருக்கிற ஒரு நபரை அங்கே கூட்டிகிட்டு போய் பேச வச்சிங்க. அவர் சொல்கிறார் இது ஆன்மீக மாநாடு அல்ல. ஆன்மீக மாநாடு அல்லைன்னா கோவில் பணத்தை எப்படி தொட்ட? அதே மாதிரியா இப்போது 7ஆம் தேதி உதயநிதி ஸ்டாலின் தஞ்சாவூருக்கு போகிறதாக தகவல். அதற்கு அன்டிவைடட் தஞ்சாவூர் ஜில்லாவில் இருக்கிற எல்லா கோவில்களிலும் நிர்பந்தப்படுத்துகிறார்கள். உதயநிதி ஸ்டாலினுக்கு வரவேற்பு அட்வர்டைஸ்மெண்ட் கோவில் பக்தர்கள் நிதியில். நீங்கள் உங்கள் கட்சியிலேருந்து எவ்வளோ வேணால் விளம்பரப்படுத்துங்க, it's your own right. உங்கள் கட்சியினுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் அவர் தஞ்சாவூருக்கு வரார். தஞ்சாவூரில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் கட்சி நிதியை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக விளம்பரம் கொடுங்க, கட் அவுட் வையுங்க, கும்பல் கூப்பிடுங்க, விக்கிரபாண்டியை விட பெருசுரா நாங்கன்னு. ஏன்னா ஒரு மந்திரி சொன்னதுனால சொல்கிறேன், இல்லைன்னா நான் இது ரெண்டையும் கம்பேர் பண்ண எனக்கு அவசியம் இல்லை. அதை காட்டணும், பண்ணுங்க, it's your right. ஆனால் சொல்கிறேன் நான் இப்போ கோவில் பணத்தில் ஒரு பைசா கூட தொடக்கூடாது. கோவில் சார்பாக, எந்த கோவில் சார்பாகவும் உதயநிதி ஸ்டாலின்கிற ஹிந்து விரோதி, நான் சொல்லலை, அவர் சொல்கிறார், சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு போல் அழிக்கணும். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல முடியும், it is a genocidal threat against Hindus அன்னைக்கு உதயநிதி பேசின பேச்சு. அதனால் தயவு செய்து கோவில் பணத்தை தொடக்கூடாது. உங்களுடைய அரசியல் கட்சி தலைவர் தஞ்சாவூர் வந்தால் நீங்கள் வரவேற்று, ஏன் உங்கள்கிட்ட காசா இல்லை திமுகவில் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு தமிழகத்தினுடைய ஹிந்து ஒருங்கிணைப்புக்கு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் திரு ராமகோபாலன் அவர்கள்தான். அவர் சொல்லுவார், திக்கற்றவனுக்கு தெய்வந்தான் துணை. அதனால் இந்த மாதிரியா இருக்கிற ஹிந்து விரோத தீய சக்திகளுக்கு எதிராக நம்ம கோவிலுக்கு முன்னாடி இருந்து இவன் குடும்பத்தோட நாசமாக போகட்டும்னு மண்ணை வாரி தூத்துறத தவிர எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு அந்த மாதிரியான நிர்பந்தத்திற்கு ஹிந்துக்களை ஆளாக்க வேண்டாம் அப்படின்னு நான் அனைத்து அறநிலையத்துறை அதிகாரிகள், குறிப்பாக மிஸ்டர் சேகர் பாபு அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். கோயில் பணத்தை தொடுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் இல்லை. How can you touch the hundi amount? கோவில் நிதி எப்படி தொட முடியும்? என்ன அதிகாரம் இருக்குது அரசியல் தலைவருக்கு வரவேற்புக்கு கோவில் பணமா? அதனால் அதை செய்யக்கூடாது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொன்னாலே நான் பல தரம் சொல்லியிருக்கேன், அது ஃபில்டர்டு ஃபூல்ஸ் அதிகமாக இருக்கிற இடம். ஏன்னா இதை நான் சொல்லலை, 69ல் காரைக்குடி காந்தி திடலில் ஈவேரா பேசினதை நானே கேட்டிருக்கேன். எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி கை தட்டாமல் இருந்தது நான் ஒருத்தந்தான். ஏன்னா நான் முட்டா பையன் இல்லைன்னு. எழுத்தாப்புல இருக்கிற அத்தனை முட்டா பயல்களும் கை தட்டினாங்க. அதனால் இது அவங்க பிராண்டட் ஃபூல்ஸு. இவங்க இப்போ பூரா பார்த்தீங்கன்னா இந்த ஃபேசிசம் வார்த்தை ரொம்ப அதிகம் பயன்படுத்துகிறாங்க. நான் கேட்குறேன், ஃபேசிசத்துக்கு அர்த்தம் தெரியுமா? இதை உபயோகப்படுத்துகிற முட்டாள்களையே கேட்குறேன் நான். ஃபேசிசம்னா என்ன? ஒருவருடைய கொள்கையை அடுத்தவருடைய விருப்பத்திற்கு எதிராக அவர் மீது திணிப்பதற்கு பெயர் ஃபேசிசம்.